சுமார் நம்ம பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்துல விண்வெளியில ஐஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம பூமியை சுத்தி வலம் வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Bharatiya Antariksha Station அப்படின்னு சொல்லப்படுற அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் நம்ம பூமியை சுத்தி வலம் வரப்போது. அது நம்ம எல்லாருமே பார்க்கவும் போறோம். இப்பேற்பட்ட விஷயத்தை பண்ண போறது வேற யாருமே இல்ல, இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான இஸ்ரோ தான் இதை பண்ண போறாங்க. இதுக்கான நிதியும் இந்தியாவுடைய ஒன்றிய அரசாங்கம் நிதியும் ஒதுக்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இந்த பணிகளுக்கான முதல் ராக்கெட் லான்ச்சை பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் மாதிரியான இந்தியாவுடைய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரை வந்து விண்வெளியில நிறுவ போறாங்க இஸ்ரோ. சரி, ஏற்கனவே ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் விண்வெளியில சுத்திட்டு இருக்கும் போது இந்தியா எதுக்கு இந்த ஒரு விஷயத்தை பண்றாங்க, இதை எப்படி இந்தியா பண்ணி முடிக்க போறாங்க, அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தினால இந்தியாவுக்கு என்ன பலன், அதுல என்னென்ன மாதிரியான ஆராய்ச்சிகள் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க ஐஎஸ்எஸ்ல அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயிலா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருக்க ஒரு விஷயம், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சொல்லப்படக்கூடிய சர்வதேச விண்வெளி நிலையம் ஏதோ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அது மனிதர்கள் வந்து விண்வெளியில வந்து கட்டமைச்சிட்டாங்க, அதை கட்டிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கூடவே ஒரே ஒரு நாடான அமெரிக்காவுக்கு மட்டும்தான் அது சொந்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு நாடுகள் கூட்டமைப்புல தான் இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் அப்படிங்கிறது விண்வெளியில வந்து அமைக்கப்பட்டுச்சு. அதுல அமெரிக்கா, கனடா, ஜப்பான், ரஷ்யா இந்த மாதிரியான நாடுகளும் இருக்கு இந்த கூட்டமைப்புல. சுமார் நூத்தி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை கட்டுறதுக்கான அந்த கட்டமைப்பு பொருட்கள் சொல்லப்படக்கூடிய முதல் மாடியூலை வந்து அந்த வருஷத்துல தான் லான்ச் பண்ணாங்க பூமியில இருந்து. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் இந்த ஐஎஸ்எஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா கெட்டப்பட்டுச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்னதான் கெட்டப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரம் காலகட்டத்தில இருந்து இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு மனிதர்களை வந்து பூமியில இருந்து அனுப்பிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான மனிதர்கள் இதுவரைக்கும் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போயிருக்காங்க. ரீசெண்டா கூட சுனிதா வில்லியம்ஸ் சொல்லப்படக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு விண்வெளி வீராங்கனை இந்த ஐஎஸ்எஸ்ல மாட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம சேனல்லே ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். அதை பத்தி பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் இது முழுசா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பதினெட்டு நாடுகள் கூட்டமைப்புல தானே இந்த ஐஎஸ்எஸ் அப்படிங்கிறது கெட்டப்பட்டுச்சு. ஸோ அந்த பதினெட்டு நாட்டை சேர்ந்த ஆஸ்ட்ரானமர்ஸும் இந்த விண்வெளி நிலையத்துக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்னன்னா, மனிதர்கள் கட்டமைச்சதுல மிகவும் எக்ஸ்பென்சிவான ஒரு கட்டமைப்பு அப்படின்னா அது இந்த ஐஎஸ்எஸ் அப்படிங்கிற இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் தான். ஏன்னா நூத்தி ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் செலவு பண்ணிருக்காங்கல்ல, இது இந்திய மதிப்புல வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா பல லட்சம் கோடி ரூபா வரும். அவ்வளவு செலவு பண்ணி எதுக்காக இதை விண்வெளியில வந்து அந்த அமெரிக்காவா இருக்கட்டும் மற்ற நாடுகள் எல்லாம் சேர்ந்து இதை அமைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா மனிதர்களுக்கு பூமியில வந்து வாழக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா பூமி எந்த நேரத்திலையும் எந்த ஒரு விண்கலாலையும் தாக்கப்படலாம். அப்படி தாக்கப்படும் போது பூமியை விட்டு நம்ம வெளியேறி வேற ஏதாச்சும் ஒரு கிரகம், செவ்வாய் கிரகம் மாதிரியான மார்ஸ் பிளானட் மாதிரி ஏதாச்சும் வாழ தகுதியுடைய ஒரு கிரகத்தை நம்ம கண்டுபிடிச்சு அந்த கிரகத்துல போய் நம்ம வாழ வேண்டிய சூழல் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முதல்ல மனிதர்கள் வந்து விண்வெளியில டிராவல் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பிளானட்டை போய் நம்ம சென்றடைய முடியும். அப்படி விண்வெளியில டிராவல் பண்ணி போகிறது அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல போயிட முடியாது, பல மாசங்கள் ஏன் பல வருஷங்கள் கூட நடிக்கலாம். அப்படி விண்வெளியில டிராவல் பண்ற மனிதர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு நம்ம வந்து விண்வெளியில வந்து ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை வந்து நம்ம கட்டினா தான் அங்க இருந்துகிட்டே மனிதர்களுக்கு ஸ்பேஸ்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது, அங்க தங்கும் போது பிசிக்கலி அண்ட் மென்டலி என்ன மாதிரியான சேஞ்சஸ் ஏற்படுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஐஎஸ்எஸ்ங்கிறத நம்ம கட்டமைக்கணும். அதை கட்டி நம்ம வந்து ரிசர்ச்சை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஐஎஸ்எஸ் வந்து கட்டமைச்சாங்க. இந்த ஐஎஸ்எஸ்க்குள்ளே அந்த ரிசர்ச்சை பண்றதுக்கான லேப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆய்வு கூடங்கள் இருக்கு. அந்த ஆய்வு கூடங்கள்ல மிக முக்கியமா குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம பூமியில வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பூமியில மண் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் வச்சு நம்ம காய்கறிகள், பழங்கள், பூக்கள் இது எல்லாத்தையுமே நம்ம விவசாயம் பண்றோம். ஆனா விண்வெளியில மணல் அப்படிங்கிற அந்த ஒண்ணு கிடைக்காது இல்லையா, அங்க இருக்கவும் செய்யாது. அப்படி இருக்கும்போது பூமியில இருந்து மணலை எடுத்துட்டு போய் அந்த மண்ணை அந்த ஐஎஸ்எஸ்ல இருக்கக்கூடிய லேப்ல, அதிக நவீன தொழில்நுட்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த லேப்ல அந்த மண்ணை வச்சு அந்த மண்ணுல வந்து ஒரு விதையை போட்டு செடிகளையும் வளர்த்துருக்காங்க. முட்டைக்கோசு, பீன்ஸ் இந்த மாதிரியான காய்கறிகளை விளைய வச்சிருக்காங்க, கீரை வகைகளையும் விளைய வச்சிருக்காங்க. அதை விளைய வச்சது பெரிய விஷயம் இல்லை, அங்க விளைய வச்ச அந்த காய்கறிகளை அங்க இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரானமர்ஸும் சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு காமிச்சு வீடியோஸும் பதிவிட்டு இருக்காங்க. நிறைய சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சரி, இதை எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம பூமிக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா வேற ஒரு பிளானட்டுக்கு நம்ம போகணும். அப்படி போகணும் அப்படின்னா அந்த பிளானட்டுக்கு சில மாசங்கள் ஆகலாம், இல்லாட்டி வருஷங்கள் கூட ஆகலாம் இல்லையா. அப்படி போகும்போது எல்லா மனிதர்களுக்கும் தேவையான உணவை வந்து நம்ம எடுத்துட்டு போக முடியாது. அவ்வளவு பொருளை ஏத்திட்டு போகணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ராக்கெட்டை நம்ம வந்து பில்ட் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரியான அந்த உந்து சக்தியும் இருக்கணும் அந்த ராக்கெட்டுக்கு. ஸோ அது வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னா நம்ம உணவுப் பொருட்களை கம்மி பண்ணா மட்டும்தான் முடியும். ஸோ அந்த உணவுப் பொருட்களை கம்மி பண்ணோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும் இல்லையா. அதுக்காக தான் நமக்கான உணவை நம்ம விண்வெளியிலே வந்து விவசாயம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய உணவை நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற இந்த ஒரு காரணத்தை மையமா வச்சுதான் அந்த ஐஎஸ்எஸ்ல இந்த மாதிரி தாவரங்களை வளர்க்கறது, பூக்களை வளர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டு டைப்ல வந்து அவங்க அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆஸ்ட்ரோனமர்ஸ் விதை போட்டு தண்ணி ஊத்தி அதுக்கு தேவையான உரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு சூரிய வெளிச்சம் கிடைக்காது இல்லையா, அதுக்கு பதிலாக எல்இடி லைட்ஸை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி அந்த எல்இடி லைட்ஸ் மூலமா அதுக்கு தேவையான அந்த சூரிய ஆற்றலை செயற்கையா வந்து கொடுத்து அந்த தாவரங்களை வந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணிக்கிறாங்க.
இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா பூமியில இருக்கக்கூடிய அந்த பேஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய தரை கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து அவங்க வந்து கட்டளை கொடுக்கப்பட்டு அங்க இருக்கக்கூடிய சென்சார்ஸ் எல்லாமே அந்த தாவரம் வளர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அது எல்லாமே அதுவே வந்து செய்ய ஆரம்பிக்கும். அந்த லைட் எவ்வளவு வெளிச்சம் இருக்கணும், அந்த உரம் எப்போ கொடுக்கணும், தண்ணி எப்போ வந்து கொடுக்கணும், இப்படி எல்லாத்தையுமே இங்க இருக்கக்கூடிய தரை கட்டுப்பாட்டு நிலையத்திலிருந்து கொடுக்கக்கூடிய கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த சென்சார்ஸ் எல்லாமே பண்ணும். ஸோ இது ஒரு மெத்தட், அது ஒரு மெத்தட், ரெண்டு மெத்தட்ல அங்க பண்ணிட்டு இருக்காங்க இந்த ரிசர்ச்சை. இதுக்கப்புறமா பூமியில இருக்கக்கூடிய சில உயிரினங்களையும் இந்த ஐஎஸ்எஸ் கொண்டு போய் அங்க லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எலி, மீன் இந்த மாதிரியான உயிரினங்களையும் கொண்டு போயிருக்காங்க. இதுல எலியை கொண்டு போய் அங்க ரிசர்ச் பண்றதுக்கான முக்கிய காரணம் பூமியில வந்து இருக்கக்கூடிய எலிகள் எல்லாமே மனிதர்களுடைய அந்த மரபணுல சில விஷயங்களை வந்து ஒத்து போகும். ஸோ அதனாலதான் பூமியில ஒரு மருந்து கண்டுபிடிச்சாலும் அந்த புது மருந்தை நம்ம எலிகளுக்கு வச்சு டெஸ்ட் பண்ணி நம்ம மனிதர்களுக்கு அதுக்கப்புறமா கடைசியில தான் எல்லா ஸ்டெப்பும் முடிஞ்சதுக்கப்புறம் மனிதனுக்கு தேவையான அந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு காரணம் எலியோடைய மரபணுவும் மனிதனுடைய மரபணுவும் சில விஷயங்கள் ஒத்து போறதுனால தான். ஸோ அந்த எலியை நம்ம விண்வெளி கொண்டு போனோம்னா விண்வெளியில அந்த எலி வந்து மென்டலி பிசிக்கலி என்ன மாதிரியான சேஞ்சஸ் எதுவும் ஏற்படுதா, அதோடைய ரத்த ஓட்டத்தில் இருக்கட்டும், அது சுவாசிக்கக்கூடிய திறனா இருக்கட்டும், ஜீரோ கிராவிட்டில அது என்ன மாதிரி செயல்படுது, இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மனிதர்கள் வந்து ஸ்பேஸ்ல இருக்கும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம் இந்த எலியை வச்சே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் அதை பண்றாங்க. அண்ட் டைரக்டா மனிதர்களே நம்ம ஐஎஸ்எஸ் அனுப்பியிருக்கோம் விண்வெளிக்கு. ஸோ அவங்கள வச்சும் சில டெஸ்ட் மனிதர்களை வச்சும் பண்ணதான் செய்றாங்க. ஏன்னா மனிதர்களே அங்க அனுப்பியிருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த எலியை வச்சு என்ன மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி அங்க ஜீரோ கிராவிட்டியில் அவங்களுடைய உடல்நிலையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது, அதை எப்படி வந்து நம்ம சமாளிக்கணும், அதுக்கப்புறம் சூரியனுடைய ரேடியேஷன்ல இருந்து அவங்களுக்கு வந்து பாதுகாக்க ஏற்ற மாதிரியான அந்த சூட் அப்படிங்கிறது செயல்படுதா அப்படிங்கிற எல்லாத்தையுமே அவங்க வந்து மனிதர்களை வச்சும் டெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சரி, இவ்வளவு ரிசர்ச் பண்ணக்கூடிய அந்த ஐஎஸ்எஸ் வந்து எத்தனை வருஷத்துக்கு வந்து அது விண்வெளியில வந்து செயல்படுற மாதிரி வந்து அவங்க கட்டமைச்சாங்க அப்படின்னா மொத்தமா முப்பது வருஷம் வந்து அது செயல்படுற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ கணக்கு பண்ணி பார்த்தா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் மட்டும்தான் அதோட செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுல கம்ப்ளீட்டா இதோடைய செயல்பாடு முடுக்கி வைக்கப்பட்டு கம்ப்ளீட்டா வந்து அதோட செயல்பாட்டை நிறுத்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் இப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் இந்தியா வந்து அவங்களோட சொந்த ஆராய்ச்சி நிலையம், விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தை நாங்க கட்டமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சில மாசங்களுக்கு முன்னாடி இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான இஸ்ரோ வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திட்டத்துக்கான முதல் விதையை போட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சந்திரன் இரண்டு மிஷினோடைய டைரக்டரா இருந்த கே சிவம் அப்படிங்கிற அவர் தான் இதுக்கான முதல் விதையை போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி நாங்க இந்த மாதிரி வந்து சர்வதேச விண்வெளி நிலையம் மாதிரி இந்தியாவுடைய இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரை வந்து நாங்க கட்ட போறோம். அதுவும் ஸ்பேஸ்ல வந்து கிட்டத்தட்ட பூமியில இருந்து நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உயரத்துல இதை நாங்க நிலைநிறுத்த போறோம். அதை வந்து பூமியை சுத்தி நாங்க வந்து சுத்தி வர்ற மாதிரி டிசைன் பண்ண போறோம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அதுக்கான முதல் மாடியூலை எல்விஎம் த்ரீ அப்படிங்கிற ராக்கெட் மூலமா லான்ச் செய்யப்பட்டு அதை தொடர்ந்து அதுக்கடுத்த ராக்கெட்லாம் லான்ச் செஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நாங்க வந்து அந்த விண்வெளி நிலையத்தை வந்து நாங்க கட்டமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரோ. இப்போதைக்கு இந்தியா கட்டமைக்க போற அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனுடைய வெயிட் அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு டன். மொத்தமா ஐந்து தொகுதிகளை கொண்ட ஐந்து மாடியூல்ஸ் வந்து இருக்க போது அதுல பேஸ் மாடியூல்ல பாத்தீங்கன்னா அந்த விண்வெளி வீரர்களுக்கு தேவையான உணவா இருக்கட்டும், கருவியா இருக்கட்டும், உபகரணங்களா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாடியூல் அப்படிங்கிறது முதல்ல பேஸ் மாடியூலா இருக்க போது. இதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு பகுதியான கோர் டாக் மாடியூல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதி இருக்க போது. இந்த இண்டஸ்ட்ரியல் மூவிலாம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம ஐஎஸ்எஸ் கூட எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. ஐஎஸ்எஸ்க்கு நம்ம பூமியில இருந்து அனுப்பக்கூடிய விண்வெளி வீரர்கள் வந்து ஒரு கேப்சூல்ல வந்து ராக்கெட்ல வச்சு அனுப்புவாங்க. அந்த கேப்சூல் அப்படிங்கிறது ஸ்பேஸ்ல டிராவல் ஆகி அந்த ஐஎஸ்எஸோட இருக்கக்கூடிய கனெக்ட் ஆகக்கூடிய அந்த பகுதியான டக்ல போய் வந்து டக் அவுட் ஆகும். அதுதான் கோர் டக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோர் டக் மாடியூலும் நம்ம இந்தியாவுடைய அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு முக்கியமான பகுதியாக இருக்க போது. அது இருந்தால் தான் விண்வெளி வீரர்களை அங்க போய் சேர முடியும். ஸோ அது முக்கியமான ஒரு பகுதி. நெக்ஸ்ட் அறிவியல் சார்ந்த ரிசர்ச்சுகளை பண்றதுக்கு அந்த Science லேப் மாடியூலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் காமன் ஒர்க் மாடியூல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில பகுதிகளும் அதுல இருக்க போது. அந்த ஸ்டேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய கருவிகளா இருக்கட்டும், ஒட்டுமொத்த அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் செயல்படுறதுக்கு தேவையான ஆற்றலை வந்து பெறுறதுக்காக அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை சுத்தி நிறைய சோலார் பேனல்ஸை வந்து அவங்க வந்து வைக்க போறாங்க. அந்த சோலார் பேனல்ஸ் அப்படிங்கிறது சூரிய ஆற்றல் மூலமா மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அங்க இருக்கக்கூடிய கருவிகளை வந்து செயல்படுறதுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓவராலா இன்னும் கொஞ்சம் வருஷத்துல இந்தியாவுடைய Bharatiya Antariksha Station அப்படிங்கிற விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் நம்ம பூமியை சுத்தி வலம் வர போது. அந்த ஒரு நல்ல தகவல் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம காதுல வந்து கேட்க போது. நம்ம நிறைய டிவிஸ் எல்லாம் பிரேக்கிங் நியூஸா வந்து பார்ப்போம். ஸோ அந்த ஒரு நாளுக்காக நானும் காத்துட்டு இருக்கேன், நீங்களும் காத்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஏற்கனவே இந்தியா விண்வெளி சார்ந்த துறையில பல சாதனைகளை பண்ணிட்டு வராங்க. ஆதித்யா எல் ஒனோட வெற்றியா இருக்கட்டும், சந்திரயான் மூன்றோட வெற்றியா இருக்கட்டும், இதுக்கப்புறமா சந்திரயான் நான்குக்கான மிஷினை வந்து அவங்க பண்றதுக்கான ஆயத்த பணிகள் எடுக்கிறாங்க. விண்வெளிக்கு மனிதன் அனுப்பக்கூடிய ககன்யான் மிஷினா இருக்கட்டும், இப்படி பல திட்டங்கள் இஸ்ரோ கையில இருக்கு. அது எல்லாம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை நல்லாவே இருக்கு. இதை பத்தி நீங்களும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கட்டாச் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. இந்த வீடியோக்கு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.